சரி கூப்பிட்டு வரேன். எல்லாத்துக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குற பூமி அப்படியே பார்த்தா பிடிக்க மாதிரி இருக்குது. இத்தனை பார்க்க மட்டுமே பூமி அது மாதிரி தோணும் உங்களுக்கு. பாருங்கள், மொத்தம் பன்னெண்டு ஏக்கர் பூமி, நல்லா பச்சை பசேன்னு இருக்குது பூமி. பிஐ பாய்ங்க. அப்புறம் ரோடு ஃபேஸு கிழவர் சைடு நாலு நாலு அடி ரோடு ஃபேஸுங்க. அதே மாதிரி மேலே சைடு இரநூ இரநூறு அடி ரோடு ஃபேஸுங்க. ரெண்டு கிணறு, ரெண்டு சர்வீஸு சப்புங்க. மரம் நல்லா மரங்க. உங்களுக்கு பாருங்க, மரத்தை பாருங்க, ஜம்முன்னு காய் பாருங்க, ஜம்மு மாதிரி ஜம்முக்கு அந்த நல்ல ரோடு ஃபேஸுங்க. இது எப்படின்னா நெகமத்துலேருந்து வெறும் ஆறே கிலோமீட்டர் ரோடு ஃபேஸுங்க. இந்த காடு பார்த்தா அட இந்த காலத்தை பார்க்க பார்க்க. இது கிணறுங்க, பண்டகர தோப்புங்க. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்கு நெகம் பக்கம் நாலே கிலோமீட்ரு. பண்டகர தோப்பு, ரெண்டு கிணறு, ரெண்டு சப்பு போருங்க. ரெண்டு சைடு ரோடு ஃபேஸு. அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எண்பது லட்சம் சொல்கிறாங்க. ஆனால் இது நீங்கள் விற்கிற விலைவாசிக்கு அது இன்னும் நினை நினைப்பு வருங்க. அது மாட்டு கருத்தே இல்லைங்க. நீங்கள் நேரில் வாங்க, உங்களுக்கு குறைச்சி ஆள் தெரியாமல் கொஞ்சம் முடிச்சு தரோம் உங்களுக்கு. இது இன்னொரு கிணறு, நான் சொன்னேன் இன்னொரு கிணறு. தம்பி அதை காமிங்க, நல்ல கிணறுங்க. இது பாருங்க, தோப்பை பாருங்க, நல்லா ஜ- ஜம்முன்னு தோப்பு இருக்குது, பச்சையாக இருக்குது, காயும் காற்று நல்லா இருக்குது பாருங்க. ரொம்ப.